இந்த அவமானம் தேவையா? தெரியாம கேக்குற, இந்த அவமானம் தேவையா? வாய் எதுக்கு விடுவானே, இப்படி அசிங்கப்பட்டு நிப்பானே? வேற யாரும் இல்லைங்க, திமுகவை சேர்ந்த ராஜீவ்காந்தி இருக்காரு இல்லையா, அவரை தான் சொல்றேன். அவரு என்ன கருமத்தை செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத தெளிவா இந்த வீடியோல பார்க்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஜூலை 15ஆம் தேதி கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜருடைய பிறந்த நாள். இந்த வருஷம் பாத்தீங்கன்னா 122வது பிறந்த நாள் காமராஜருடையது. சோ அதனால தமிழக அரசு இந்த நாளை நாங்க கல்வி வளர்ச்சி தினமா கொண்டாட போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள், எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லிட்டு தமிழகத்திலுடைய அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே காமராஜருடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் ஆல்சோ காமராஜருடைய திருவுருவ படத்துக்கு மரியாதையும் செலுத்தியிருந்தாங்க. காமராஜர் அவர்கள் என்னென்னலாம் பண்ணாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர் பாத்தீங்கன்னா காமராஜர் அவர்கள் என்னென்னலாம் செஞ்சிருந்தாரு, எது மாதிரியான செயல்கள் செஞ்சிருந்தாரு அப்படிங்கிற மாதிரிலாம் கோட் பண்ணி காமராஜர் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த திமுகவை சேர்ந்த இந்த சோ கால்டு திராவிட சித்தாந்தவாதிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க எப்போதும் போல சங் பரிவார் அமைப்புகள் காமராஜரை கொலை பண்ண சதி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி வருஷா வருஷம் ஒரு அவதூறை பரப்புவாங்க பாருங்க. அந்த அவதூறை இந்த வருஷமும் பரப்பிட்டு இருந்தாங்க. காமராஜர் இருந்த காங்கிரஸ் கட்சியானது என்ன பண்ணாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. இப்ப இருக்கக்கூடிய இந்த இந்திரா காங்கிரஸ் இருக்கு இல்லையா, அவங்க காமராஜரை பற்றி பேசுவோ காமராஜருடைய புகைப்படங்களை அவங்களுடைய நிகழ்ச்சிகளை யூஸ் பண்றதுக்கோ தகுதி இருக்கானா? கண்டிப்பா கிடையாது. ஏன்னா நம்முடைய காமராஜர் அவர்கள் அப்பவே காங்கிரஸ்ல இருந்து வெளியே வந்துட்டாரு. இப்ப இருக்கக்கூடிய காங்கிரஸ் என்பது இந்திரா காங்கிரஸ் மட்டும்தான். இந்திரா காங்கிரஸ் மட்டும்தான் இருக்கு. ஸ்தாபனா காங்கிரஸ் அப்படிங்கிறது இப்போ இல்ல. ஆனாலும் இப்போ வரைக்கும் காமராஜருடைய புகழப்பாடிதான் தமிழகத்துல இந்த காங்கிரஸ் ஆனது அவங்களுடைய வண்டியை ஓட்டிட்டு இருக்காங்க. இது ஒரு புறம், இது மாதிரிதான் எப்பவுமே நடந்துட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த சோசியல் மீடியால திரியிற இந்த தற்குறி ஊபிஸ்கள், ஐயோ அவனுங்க பண்ற அட்டகாசங்கள் அல்டாசங்கள் இருக்கு, அதெல்லாம் உண்மையிலே தாங்க முடியலங்க. என்ன ஆட்டம் ஆடுறாங்க தெரியுமா? கொஞ்ச நஞ்ச ஆட்டமா அவங்க ஆடுறாங்க. ஏன்டா ஊபிஸ்களா, காமராஜரை தோற்கடிக்கிறதுக்கு அந்த காலகட்டத்துல திமுக எதை மாதிரியான கேவலமான அநாகரிகமான சீப்பான பாலிடிக்ஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அது எல்லாத்தையுமே மறந்து எப்படா இப்படிப்பட்ட உருட்டுகளை உருட்டிட்டு இருக்கீங்க? சரி அதை விடுங்க, ஊபிஸ்னாலே அப்படிதானே. இன்னொரு சைடு பாத்தீங்கன்னா காமராஜரை பத்தி சுத்தமா தெரியாம, ஓ இன்னைக்கு காமராஜருடைய பிறந்த நாளா, நாம இன்னைக்கு வாழ்த்து சொல்லியே ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னத்தையோ உருட்டிட்டு இருக்காங்க. இஷ்டத்துக்கும் காமராஜர் அதை செய்தார், காமராஜர் இதை சொன்னார் அப்படிங்கிற மாதிரி என்னென்னத்தையோ பேசிட்டு இருக்கானுங்க. இது மாதிரி பல பேரு பல விதமான பதிவுகள் போட்டுட்டு இருந்தாங்க. இவங்களுக்கெல்லாம் காமராஜரை பற்றி தெரியல, அதனால அவங்க என்னென்னத்தையோ போடுறாங்க. ஓகே, நம்ம அது மாதிரி நினைச்சிட்டு விட்டுறலாம். ஆனா ராஜீவ் காந்தி அவர்கள், அவருக்கு அரசியல்ல இருக்காரு, பல வருஷமா அரசியல்ல இருக்காரு, பல மேடைகள்ல அவர் பயங்கரமா பேசுறாரு, நான் ஏகப்பட்ட புத்தகங்கள் படிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ராஜீவ்காந்தி அவர்கள் எப்பவுமே சொல்லிட்டு இருப்பாரு. அப்படிப்பட்ட ராஜீவ்காந்தி அவர்கள் ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருந்தாரு. எனக்கு அதுதான் கொஞ்சம் இரிட்டேட் ஆயிடுச்சு. அதனாலதான் ராஜீவ்காந்தி அவர்கள் போட்ட அந்த ஒரு பதிவை பற்றி மட்டும் நாம இப்ப பார்க்க போறோம். இங்க சைட்ல அந்த ஸ்கிரீன்ஷாட் போடுற, தயவு செய்து பாருங்க. தமிழ்நாட்டின் ஆக சிறந்த அரசியல் படம், தமிழ்நாட்டின் ஆக சிறந்த அரசியல் படம், ஆபாச தற்குறி பேச்சாளர்களுக்கு இந்த அரசியலின் அழகு புரிய வாய்ப்பு இல்லை.
ஆபாச தற்குறி பேச்சாளர்களுக்கு இந்த அரசியலின் அழகு புரிய வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காமராஜர் அவர்கள், கருணாநிதி அவர்கள், தந்தை பெரியார் அவர்கள், அப்புறம் பின்னாடி கி வீரமணி அவர்கள் நிக்கிறாங்க, அப்புறம் இன்னும் ஒரு சில பேர்லாம் நிக்கிறாங்க. நம்முடைய இப்போதைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் பின்னாடி நிற்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு புகைப்படத்தை போட்டு நம்முடைய ராஜீவ்காந்தி அவர்கள் என்ன சொல்றாரு? ஆபாச தற்குறி பேச்சாளர்களுக்கு இந்த அரசியலின் அழகு புரிய வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நோ ராஜீவ்காந்தினா இதெல்லாம் நியாயமா? இதெல்லாம் நியாயமா சொல்லுங்க. எப்பவுமே உங்க ஆளுங்க எதை மாதிரியான உருட்டு உருட்டுவாங்க? சங் பரிவார் அமைப்புகள் காமராஜரை கொல்ல சதி திட்டம் தீட்டுனாங்க, அதற்கான முயற்சியிலும் அவங்க ஈடுபட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தானே சொல்லுவாங்க. அத மாதிரியான பதிவுகளை நீங்க போட்டா கூட பரவாயில்ல. ஆனா என்னன்னா இது என்ன பதிவு இது? ஆபாச தற்கொலை பேச்சாளர்களுக்கு இந்த அரசியல் அழகு புரிய வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்டு விட்டுறீங்க. ஒட்டுமொத்த ஆபாச பேச்சாளர்களும் உங்க சைடு தானே இருக்காங்க. அப்போ ஜெயம் கொண்டான்ல இருந்து இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வரைக்கும் இந்த தற்கொலை ஆபாச பேச்சாளர்கள் எல்லாருமே உங்க சைடு தானே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு ட்வீட் போடலாமா சொல்லுங்க? போடலாமா? சரி, இப்போ கடந்த காலங்கள்ல, அதாவது திமுக மற்றும் காமராஜர் அவங்க இருந்த அந்த சமகாலத்துல காமராஜர் அவர்கள் மீது நாகரீகமா இவங்க சொல்றாங்க இல்லையா, நாகரீகமா எப்படிப்பட்ட விமர்சனங்களை திமுக முன்னெடுத்து வச்சது அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே நான் வாயிலெல்லாம் ஒன்றும் சொல்ல போறது கிடையாது, அதுக்கான ஆதாரத்தை காட்டிட்டு தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் இதை கொஞ்சம் பாருங்க. முரசொலி, ஓகேங்களா? முரசொலி. இந்த முரசொலியுடைய ஆசிரியர் பாத்தீங்கன்னா முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான். 8/2/1957, ஓகேங்களா? ஓட்டர் வேட்டைக்கு தயாராகிறார் பச்சை தமிழர். பச்சை தமிழர்னு யார சொல்றாங்கன்னா நம்முடைய கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை அவர்களை தான் சொல்றாங்க. பின்னாடி பாருங்க, முத்தையா செட்டியார், ஓகேங்களா? அவரு சேர்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறவங்க யாருன்னா நம்முடைய காமராஜர் ஐயா தான். காமராஜர் அவர்களை பெண் போல சித்தரிச்சு எப்படி அசிங்கப்படுத்திருக்காங்க பாருங்க. நேரு அவர்கள் மேக்கப் போடுற மாதிரி, காமராஜர் அவர்களுக்கு நேரு அவர்கள் மேக்கப் போடுற மாதிரி இப்படிப்பட்ட ஒரு கார்ட்டூனை கடந்த காலங்கள்ல வெளியிட்டு இருக்காங்க. எப்போ? 1957ல. அரசியல்ல தர்க்க ரீதியாக சித்தாந்த ரீதியாக காமராஜர் அவர்களை எதிர்க்க முடியல அப்படிங்கிறதுனால மக்கள் இடத்துல இதை மாதிரி நக்கல் நையாண்டி பண்ணிட்டு காமராஜர் அவர்கள் மீது எல்லாருமே வெறுப்படையணும், இல்லைன்னா அவரை பார்த்தா மக்கள் மரியாதை கொடுக்க கூடாது, அவர் வந்து எல்லாருமே கேலி கிண்டல் பண்ற மாதிரி தான் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இத மாதிரி கார்ட்டூன்ஸை கடந்த காலங்கள திமுக வெளியிட்டு இருக்காங்க. இது முரசொலியில வந்தது, ஓகேங்களா? இது ஒண்ணு மட்டும் கிடையாது, இன்னொன்னு இருக்கு, அதையும் பாருங்க. பிடித்து வைத்த அழுக்கு பிள்ளையார், முரசொலி பொங்கல் மலர் 1970. அதாவது கக்கன் இருக்கார் இல்லையா, அவரை பிள்ளையார் மாதிரி இதுல உருவகப்படுத்தியிருக்காங்க. காமராஜர் அவர்களை பாருங்க, இதுலயும் பெண் வேஷம் போட்டிருக்காங்க. எப்பவுமே காமராஜர் அவர்களை இழிவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இத மாதிரி பெண் வேடம் போடுற மாதிரி காமராஜர் அவர்களை இழிவுபடுத்திட்டு இருந்தாங்க. நீங்க வேணா உங்களுக்கு டைம் கிடைச்சதுன்னா நீங்க தயவு செய்து இந்த முரசொலியுடைய பழைய பதிவெல்லாம் பாருங்க, இத மாதிரிதான் இருக்கும். காமராஜர் அவர்களை பெண் மாதிரி சித்தரிச்சு இவங்க போட்டிருப்பாங்க. இதுல கக்கன் அவர்களையும் காமராஜர் அவர்களையும் எப்படி அசிங்கப்படுத்திருக்காங்க பாருங்க. அடுத்து இன்னொரு ஸ்கிரீன்ஷாட் போடுறோம் பாருங்க. குடியாத்தம் தேர்தலிலே சாகசத்தால் பெரியாரை சாய்த்து.
பெரியாருக்கு மாலை போடுற மாதிரி காமராஜர் அவர்கள் இருக்காரா? காமராஜர் அவர்களுக்கு புடவை கட்டி பெண் மாதிரி இதுலயும் சித்தரிச்சு வச்சிருக்காங்க. அது பக்கத்துல பாருங்க, வடநாட்டின் எடுபிடி அப்படின்னு சொல்லிட்டு நேரு அவர்களுடைய அந்த பொட்டி படைக்கிய காமராஜர் அவர்கள் தூக்கிட்டு வர மாதிரி. இதெல்லாம் கடந்த காலங்கள்ல திமுக செஞ்சது, விமர்சனத்தை முன்னெடுத்து வச்சது. இதெல்லாம் விமர்சனமா? தர்க்க ரீதியாக சித்தாந்த ரீதியாக விமர்சனத்தை முன்னெடுத்து வைக்க முடியாம இத மாதிரியான விஷயங்கள் இவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்ததாக ஸ்கிரீன்ல ஒரு இமேஜ் ஒண்ணு போடுறேன், தயவு செய்து நீங்க பாஸ் பண்ணி அதுல என்னென்னலாம் போட்டிருக்காங்க, எதை மாதிரி எல்லாம் காமராஜர் அவர்கள் மீது இவங்க விமர்சனத்தை முன்னெடுத்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறத தயவு செய்து பாஸ் பண்ணி படிச்சு பாருங்க. அப்பதான் திமுக கடந்த காலங்கள்ல எப்பேற்பட்ட நவ நாகரிகமான அரசியல் பண்ணாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இதை விட ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் கடந்த காலங்கள்ல நடந்திருக்கு. தந்தை பெரியார் அவர்கள், அறிஞர் அண்ணா அவர்கள், கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொல்லிட்டு இவங்கெல்லாம் பேசின விஷயங்கள்லாம் நீங்க போய் படிச்சு பாருங்க. எப்பேற்பட்ட நாகரிக அரசியல் அந்த காலத்துல நடந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். இந்த காலத்துல கூட இந்த இளைஞர்களுக்கு கடந்த காலங்கள்ல நடந்ததெல்லாம் எதுவும் தெரியாது அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தினால ராஜீவ்காந்தி அண்ணன் போன்றவர்கள் இஷ்டத்துக்கு உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்காங்க. திக மற்றும் திமுக இடையே நடந்த அந்த வார்த்தை போர்களை உங்களால படிக்க முடியுமா? அவங்க எப்படி எப்படிலாம் திட்டுக்கிட்டாங்க அப்படிங்கிறத உங்களால படிக்க முடியுமா? கண்டிப்பா படிக்கவே முடியாது. ஏன்னா அவ்வளோ கொடூரமா, கேவலமா, அநாகரிகமா ரெண்டு பேரும் பேசியிருப்பாங்க. அப்படிலாம் தான் அந்த காலகட்டத்துல அரசியல் நடந்திருக்கு. ஆனா நம்முடைய ராஜீவ்காந்தி அண்ணன் என்ன சொல்றாரு? ஆபாச தற்குறி பேச்சாளர்களுக்கு இந்த அரசியலின் அழகு புரிய வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி உருட்டுறாரு, கூச்சப்படாம உருட்டுறாரு. ராஜீவ்காந்தி அவர்கள் கூட பரவாயில்லங்க, இந்த ஊபிஸ்கள், இந்த சோசியல் மீடியால தெரிகிற இந்த தற்கொலை ஊபிஸ்கள் எவ்வளவு பெரிய வடிகட்டின தற்குறியா இருக்கானுங்க அப்படிங்கிறத பாருங்க. இங்க இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்க. நாடு முழுவதும் இதுதான் தலைப்பு செய்தி. TN breakfast scheme, அதாவது இந்த காலை உணவு திட்டம் இருக்கு இல்லையா, காமராஜருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இந்த மாதிரியான ஒரு திட்டத்தை இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம், இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசு சொல்லியிருந்தாங்க. அதுக்கான விளம்பரம் தான் இது எல்லாமே. ஆனா இது ஒரு விளம்பரம் அப்படின்றது கூட தெரியாம இந்த தற்குறி ஊப்பி மெத்த வீட்டான் என்ன சொல்லுது, நாடு முழுவதும் இதுதான் தலைப்பு செய்தி. இந்த கொத்தடிமையோட உலகமே தனி உலகம் தான் போல, கொஞ்சம் கூடமாட அவங்களுக்குலாம் மூளை இருக்காது, எது விளம்பரம் எது தலைப்பு செய்தி அது கூடமா அவங்களுக்கு தெரியாது. இந்தியாவிலேயே அறிவார்ந்த ஆயிட்டுவீங்கன்னா சும்மாவா? இப்படிதான் அவங்களுடைய அறிவை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம இத மாதிரியான பதிவுகளை தொடர்ந்து போட்டுட்டே இருப்பாங்க. இதை தொடர்ந்து ஒரு இஸ்லாமிய ஊப்பி எப்பேற்பட்ட பதிவு போட்டிருக்கு அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க. அந்த ஊப்பி பேரு திராவிட பெருஞ்சுவர் ஏபிஜேன்னு அப்படின்னு சொல்லி போட்டுக்குது. அது என்ன போட்டுக்குதுன்னா, நம் இஸ்லாமிய உறவுகள் அவர்கள் மதம் சார்ந்த எந்த பண்டிகையாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் சஞ்சலமின்றி கொண்டாடினார்கள். இந்த சங்கீத் கொஞ்சம் வளர ஆரம்பிச்சானுங்க. இன்னைக்கு 800 போலீஸ் பாதுகாப்போட கொண்டாட வேண்டியதா இருக்கு. TN always against fascist BJP. இந்த தற்கொலை உப்பி போட்ட பதிவு புரியல இல்லையா? அந்த தற்கொலை உப்பி ரீட்வீட் பண்ணியிருந்தது இல்லையா? அந்த ட்வீட், அந்த சன் நியூஸ்னுடைய அந்த செய்தியை நான் உங்களுக்கு போடுறேன், இப்போ உங்களுக்கு புரியும் பாருங்க. நெல்லையில ஏர்வாடியில் இஸ்லாமியர்களில் இரு தரப்பினர் இடையே ஏற்பட்ட பிரச்சனையால் 10 ஆண்டுகளுக்கு பிறகு உயர்நீதிமன்ற உத்தரவின்படி இன்று மொஹரம் சந்தனகூடு ஊர்வலம் நடக்க உள்ளது. மாவட்ட எஸ்பி தலைமையில் 800க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு திமுக ஊபியோட ட்வீட் செம வைரலா போயிட்டு இருந்தது. சராசரி தமிழனை விட திமுக காரனுக்கு கொஞ்சம் அறிவு அதிகம்னு. எனக்கு அப்ப புரியல, இப்பதான் புரியுது. என்னன்னா மேட்ரு இதுதாங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி இஸ்லாமியர்களுக்குள்ளேயே 2 பிரிவினருக்கு பயங்கரமான ஒரு சண்டை நடந்தது. அந்த சண்டையால கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா இந்த மொஹரம் பண்டிகையானது நடக்கவே இல்லை. சந்தனகூடு ஊர்வலம் அப்படிங்கிறது நடக்கவே இல்லை. இப்பதான் உயர் நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின்படி 10 வருஷத்துக்கு அப்புறமா கிட்டத்தட்ட 800க்கும் மேற்பட்ட காவலர்களுடைய பாதுகாப்போட இந்த சந்தனகூடு ஊர்வலமானது நடக்குது. இந்த மொஹரம் பண்டிகையை கொண்டாடுறாங்க. ஆனா இந்த தற்குறி ஊப்பி, இந்த இஸ்லாமிய ஊப்பி என்ன சொல்லுது? இந்த சங்கிகள் தமிழகத்துல வளர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமாவே பாருங்க, இஸ்லாமிய சொந்தங்களால அவங்களுடைய பண்டிகையை கொண்டாட முடியல. அடே தற்குறி, இது நடந்து முடிஞ்சு 10 வருஷம் ஆச்சு. 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அதுவும் ஹிந்துக்களுக்கோ இஸ்லாமியர்களுக்கோ எல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இஸ்லாமியர்களுக்குள்ளேயே இரு பிரிவினர்களுக்குள்ள சண்டை நடந்தது. அந்த சண்டையாலதான் அந்த மொஹரம் பண்டிகை அப்படிங்கிறது தடப்பட்டு போச்சு. அப்படி இருக்கும் பொழுது இந்த தற்குறி ஊப்பி பாத்தீங்களா எப்படி சொல்லுது? அந்த தற்குறி ஊப்பி ரீட்வீட் பண்ண அந்த நியூஸ்லயே தெளிவா போட்டிருக்கு. இத்தனைக்கும் அது சன் நியூஸ், அதுலயே தெளிவா சொல்லியிருக்காங்க, இஸ்லாமியர்களில் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட பிரச்சனையால் 10 ஆண்டுகளுக்கு பிறகு இஸ்லாமியர்களுக்குள்ளேயே இரு பிரிவினர்களுக்குள்ள 10 வருஷத்துக்கு முன்னாடி இது மாதிரியான பிரச்சனை நடந்திருக்கு. ஆனா இத கூட படிக்காம எவ்வளவு தற்குறித்தனமா இந்த மாதிரியான பதிவுகள் போட்டுட்டு வரானுங்க பாருங்களேன். படிங்கடா, தயவு செய்து படிங்கடா, படிச்சு தொலைங்கடா. தொலைதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.